ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்க போறோம். உங்ககிட்ட ஒரு விவசாய நிலம் இருக்குது அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு அடையாள அட்டையை உருவாக்கி தரப்போகிறதாகவும், வரக்கூடிய காலங்களில் விவசாயிகளுக்கு எளிய முறையில எல்லா திட்டங்களும் உடனடியாக சென்றடையணுன்ற நோக்கத்தோட இந்த ஒரு புதிய ஒரு ஐடென்டி கார்டை வந்து கிரியேட் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் இதை எப்படி வந்து அப்ளை பண்ணணும், இதை எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும், இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணீங்க. விவசாயிகள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்க தனியா ஒரு கார்டை கிரியேட் பண்ணி ஒரு அக்ரிகல்ச்சருக்குன்னே தனியா ஒரு கார்டை வந்து வச்சுக்க முடியும். விவசாயிகளுக்கு அப்படின்னா தனியா அந்த கார்டை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ மறக்காம எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடிய பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். விவசாயிகளுக்கென்றே தனியாக ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி அவங்களோட டீடைல் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. நீங்க அந்த வெப்சைட் மூலிமா யாரெல்லாம் இதில் பதிவு பண்றீங்களோ எல்லா டீட்டெயிலுமே இதன் மூலியமா வந்து கிடைஞ்சிரும். இதோட வெப்சைட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு இது உங்களால அப்ளை வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்க செல்ஃபா பண்ணணும் அப்படின்னா அது டிசேபிள் இருக்கு. இது முழுக்க ஆபீஸ்ல இருக்கவங்க மட்டுமே அவங்களுக்குன்னு தனியாக ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் இதை வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். நீங்க உங்களுடைய வில்லேஜ்ல இருக்கக்கூடிய விஓஓ ஆபீஸ்ல கண்டிப்பா ஒரு நபர் இருக்கு, தனியா அப்ளை பண்றதுக்கு இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க உங்களுடைய ஆதார் கார்டு பிளஸ் ஆதார்ல ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் பிளஸ் இதற்கு கூட உங்களுடைய நிலத்துடைய பட்டா இல்லைன்னா சிட்டா நீங்க எடுத்துட்டு வந்து போகலாம். இதுல நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை எனக்கு கூட்டு பட்டால இருந்தா அப்ளை வந்து பண்ணலாமா, இல்ல தனி நபர் பட்டா தான் இருக்கணுமா, நிறைய பேர் வந்து கேட்கறீங்க. தனி பட்டா வரைக்கும் தான் அப்ளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டு பட்டாவுக்கு அபிஷியலா இது என்ன நியூஸ் அப்படின்னு இனிமே தான் எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். ஸோ நீங்க மொபைல் எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். அதற்கு பிறகு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதற்கு பிறகு உங்களுக்கு இதோடைய ஸ்டேட்டஸை நீங்க செக் பண்ணிக்கலாம். இது அப்ரூவல் ஆகுதா இல்ல ரிஜெக்ட் ஆகுதான்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் மூலியமா இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டை எப்படி இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த பேஜில் உங்களுக்கு மேலே 3 ஆப்ஷன் இருக்கு. ஒன்று டேஷ்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து என்ட்ரி பண்ணக்கூடிய ஒரு பேஜுக்கு வந்து கூட்டிகிட்டு போகுது. இன்னொன்று உங்களுக்கு செக் என்ரோல் ஸ்டேட்டஸ்னு இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அவங்க என்ரோல்மெண்ட் நம்பரை வச்சும் பதிவு பார்த்துக்கலாம். அதன் பிறகு ஆதார் நம்பரில் அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு பிறகு லாகின் வித் சிஎஸ்சின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிஎஸ்சி ஐடி வச்சுருந்தீங்கன்னா அதன் மூலியமாக கூட உங்களால் வந்து லாகின் வந்து பண்ணி ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஆனால் இப்போதைக்கு கிளிக் பண்ணால் கனெக்ட் is not ஆக்டிவ்னு வருது. இப்போதைக்கு அவங்களாலையும் வந்து பண்ண முடியல. முழுக்க முழுக்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல்னு இருக்கும். இதில் மட்டும் தான் வந்து பண்ண முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்னு இருக்குது. இது வந்து கிளிக் வந்து பண்ண முடியாது, ஏன்னா டிசேபிள் இருக்குது. இந்த அஃபிஷியல் இருக்கிற இடத்துல உங்களுக்கு அவங்க, அதாவது ஆஃபீஸில் இருக்கவங்க வந்து இதை வந்து என்டர் வந்து பண்ணிக்க முடியும். நிறைய பேர் இந்த பதிவு எதற்கு அப்படின்னு வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு விவசாயத்தில் வந்து இருக்கீங்க, விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு வழங்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். இல்லை உங்களுக்கு கண்டிப்பாக முதல் ஒரு ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதன் மூலிமா நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நிலத்திற்கு தேவையான ஏதாவது உங்களுக்கு உதவி கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் லோன் எடுக்கிறதாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது உங்களுக்கு பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியமோ இல்லை வேறு சம்மந்தப்பட்ட விவசாயிகளுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு தேவையான விஷயங்களை உடனுக்குடனே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவை வந்து பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போதைக்கு உங்களால் வந்து அப்ளை வந்து பண்ண முடியாது. நேராக உங்களுடைய வில்லேஜில் இருக்கக்கூடிய மணியகர் ஆஃபீஸ்க்கு வந்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நபர் அங்கே வந்து பதிவு பண்ணுறதுக்கு இருப்பாங்க. இல்லை அவங்கள நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்களே வந்து பதிவு பண்ணி தரதுக்கும் மாதிரி வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மறக்காமல் உங்களுடைய ஆதார் கார்டு ப்ளஸ் ஆதாரில் உங்களுக்கு லிங்க் பண்ண மொபைல் நம்பர் எடுத்துகிட்டு வந்து போயிடுங்க. இல்லை விவசாயிகளே போகணுமா அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இதை கொடுத்து அமிச்சிங்கன்னா கூட அவங்க பதிவு பண்ணிவிடுவாங்க. அதனால் இதில் கைரேகை வைக்கணுமா இல்லை ஃபோட்டோ எடுக்கணுமா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா இப்போ தான் நான் சமீபத்தில் ஒரு ரிஜிஸ்டர் வந்து பார்த்தேன். ஸோ அதனால் பண்ண பிறகு அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு பார்த்தேன். பட் அது அஃபிஷியலாக என்னை எடுக்க விடல. ஏன்னா அது கவர்மெண்ட் சைடு இருக்கிறதுனால அந்த ஐடியோ இல்லை அது எதுவுமே வந்து நம்மளை வந்து காமிக்க முடியாது. அதனால் இதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் வரும், அதை நீங்கள் ஸ்டேட்டஸை செக் பண்ணிங்க, அது அப்ரூவல் ஆச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் மணியகர் ஆஃபீஸ் போன பிறகு இந்த டீட்டெயிலாம் கொடுத்து ஓடிபி சொன்ன பிறகு பதிவு வந்து பண்ணிட்டாங்க. இந்த வெப்சைட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதில் வந்து தமிழ்நாட்டின் ஒருங்கிணைந்த விவசாயிகள் தரவுத்தளமானது, அதாவது ஒரு விவசாயிகளுக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அரசின் மானிய திட்டங்கள் மற்றும் பலன்களை விவசாயிகள் எளிதாக பெற ஒரு தனிப்பட்ட அடையாள எண்ணை பெற உதவுகிறது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு விவசாயம் சார்ந்த திட்டங்கள் மற்றும் சேவைகள் தடையின்றி பெற இப்போதே பதிவு செய்யுங்கள் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரசு வழங்கக்கூடிய மானிய திட்டங்களாக இருக்கட்டும் இல்லை பலன்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுங்கன்னா மறக்காம நீங்கள் விவசாயத்தை நிலம் வச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பதிவு வந்து பண்ணலாம். இது வந்து கடந்த 12ஆம் தேதி வந்து இது லான்ச் வந்து பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கோ இல்லை உங்களுடைய நண்பருக்கோ மறக்காம வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் டேஷ்போர்டு இருக்குது, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இல்லை எவ்வளோ ஃபார்மர் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ எவ்வளோ பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே PM Kisan beneficiary, PM கிசான்ல எத்தனை பேர் வாங்குறாங்க, டோட்டல் என்ட்ரி எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ இருக்குது, டாப் 5 டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபார்மர் என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு பாட்டம் 5 டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ குறைந்தபட்சம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு இதில் பார்த்தீங்கன்னா குமுலேட்டிவ் ரிப்போர்ட் இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எவ்வளோ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கிறதையும் நீங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்க முடியும். அதன் பிறகு இதில் சொல்கிற அளவுக்கு வேறு எதையுமே அப்ளை வந்து பண்ண முடியாது. இப்போதைக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ பதிவு பண்ண ஸ்டேட்டஸ் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இந்த இடத்துல செக் என்ரோல் ஸ்டேட்டஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு என்ரோல்மெண்ட் நம்பரே தெரியும். ஸோ அதனால் நான் என்ரோல்மெண்ட் நம்பரை வந்து போட்டு இதில் சர்ச் வந்து பண்ணுறேன். இப்போ என்ரோல் ஐடி வந்து போட்டுட்டேன். என்ரோல்மெண்ட் ஐடி போட்டு செக் வந்து அப்படி கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஸ்டேட்டஸ்னு இருக்குது, இதில் பெண்டிங்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபார்மர் நேம் என்ன அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க.
இது எப்போ பதிவு பண்ணீங்க அப்படிங்கிற டேட்டு டைமோட வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு அப்ரூவாக ரிஜெக்ட் பண்ண டேட்டு, பிறகு இதில் அப்ரூவல் ஆயிருக்கா இல்லை ரிஜெக்ட் ஆயிருக்கா அதுக்கான ரீசனையும் இதில் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தனியாக அது கார்டு மாதிரி கிடைக்குமா அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயமும் அவங்க வந்து சொல்லலை. இல்லை உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி இந்த நம்பர் வந்தால் அப்போ ஒரு போதுமான விஷயம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயமும் இந்த வெப்சைட்டில் வந்து கொடுக்கல. ஸோ நீங்கள் ஆதார் நம்பர் வச்சு கூட உங்களால் வந்து செக் வந்து பண்ண முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சரில் இந்த ஐடி மூலிமா உங்களுக்கு பயன் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது.